வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். சட்டவிரோதமான முறையில் கடத்தொழில் நடவடிக்கையில் ஈடுபட்ட 78 உள்ளூர் கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த 2 வாரங்களில் இலங்கை கடற்படையினர் உள்நாட்டு கடற்பகுதியில் நடத்திய தேடுதல் நடவடிக்கையின் போதே இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக கடற்படையின் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். சட்டவிரோத மீன்பிடி உபகரணங்கள் மற்றும் தடை செய்யப்பட்ட மீன்பிடி வலைகள், வெடி பொருட்கள் உள்ளிட்ட முறைமைகளை பயன்படுத்தி கடற்தொழில் நடவடிக்கையில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சந்தேக நபர்கள் திருகோணமலையை சுற்றியுள்ள கடலோர பகுதிகளிலும் காரைதீவு முதல் நீந்தாவூர் வரையிலான கடற்பகுதிகளிலும் நடத்தப்பட்ட விசேட தேடுதல் நடவடிக்கைகளின் போது கைதாகியுள்ளதாக கடற்படை அறிவித்துள்ளது. நாடு தழுவிய ரீதியில் குற்ற செயல்களில் ஈடுபடும் சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான சிறப்பு நடவடிக்கையில் இதுவரையில் 714 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதன்படி நேரடியாக குற்றங்களில் ஈடுபட்ட 19 பேரும் மதுபோதையில் வாகனம் செலுத்திய குற்றச்சாட்டில் 38 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்கா தெரிவாகி ஒரு வருடம் பூர்த்தியாகுவதை ஒட்டி யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா வாழ்த்து தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் இரண்டாவது ஆண்டு வெற்றிகரமாக அமைய வாழ்த்துவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ராமநாதன் அர்ச்சுனா அவரது பேஸ்புக் தளத்தில் குறித்த வாழ்த்துச் செய்தியை வெளியிட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. தமிழருவியும் ஜனாதிபதிக்கு தமது வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க அரச நிர்வாகத்தை பொறுப்பேற்ற காலம் முதல் அந்நிய நேரடி முதலீடுகளாக 1 பில்லியன் அமெரிக்கா டாலர்களுக்கு அதிக பெறுமதியான செலவணி பெறப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டில் 1048 பில்லியன் அமெரிக்கா டாலர் பெறுமதியான அந்நிய செலவணி பெறப்பட்டதாக இலங்கை முதலீட்டு சபையின் தலைவர் தெரிவித்துள்ளார். துறைமுகங்கள் தொடர்பான நிர்மாண பணிகள், சுற்றுலாத்துறை மற்றும் டயர் தொழில் போன்றவற்றின் மூலமே பாரிய முதலீடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. குறிப்பாக கிடைக்கப்பெற்ற முதலீடுகளில் 65% சர்வதேச ரீதியான முதலீட்டாளர்களால் வழங்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தவிர ஜனாதிபதி பதவியேற்ற காலத்திலிருந்து 152 வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் முதலீடு செய்துள்ளதாகவும் இலங்கை முதலீட்டு சபையின் தலைவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
ஒரு கட்சி மட்டுமே சகல அதிகாரத்தையும் கைப்பற்ற வேண்டுமென கருதும் ஜனநாயக விரோத ஆட்சி சிந்தனையை தோற்கடிக்க அனைவரும் ஒன்றிணைய வேண்டுமென எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் மாவட்டத்தில் உள்ள மன்றங்களுக்கு தெரிவு செய்யப்பட்ட தங்களது கட்சி உறுப்பினர்களுடனான சந்திப்பின் போது கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய அரசாங்கம் மிகவும் திட்டமிட்ட வகையில் நாட்டில் ஒரு கட்சி மட்டுமே அரசாங்கத்தை அமைத்து ஆட்சியை நடத்தும் எண்ணக்கருவை முன்னெடுத்து வருகின்றது. மரணாதார சங்கம், விவசாயிகள் சங்கம், மீனவர் சங்கம், இளைஞர் கழகம் முதல் மதஸ்தலங்களின் பரிபாலன சபை வரை அனைத்தையும் அவர்கள் தங்கள் கட்டுப்பாட்டில் எடுக்க முயற்சித்து வருகின்றன. சகல சமூக அமைப்புகளினதும் அதிகாரத்தையும் கட்டுப்பாட்டையும் வலுக்கட்டாயமாக கைப்பற்ற முயற்சித்து வருகின்றன. மக்களின் பாதுகாப்புக்காக சிவில் பாதுகாப்பு குழுக்கள் நிறுவப்பட்டதுடனும் அதில் சகல கட்சிகளினதும் உறுப்பினர்களும் ஒன்றாக இணைந்து பணியாற்றினர். இன்று சிவில் பாதுகாப்பு குழுக்களுக்கான நியமன பட்டியல்களை JVP நாடாளுமன்ற உறுப்பினர்களே நியமிக்கின்றன. கிராமத்தில் நல்லொரு அமைப்பு இருந்தால் இது போன்ற நியாயமற்ற நியமனங்களை தடுக்க முடியும். ஒவ்வொரு கட்சிக்கும் நியாயமான பிரதிநிதித்துவம் வழங்கப்பட வேண்டும் என்று கூறப்பட்ட இடத்தில் அரசாங்கத்தின் சூட்சும முயற்சிகள் தோல்வியடைந்துள்ளன. எனவே தற்போதைய அரசாங்கம் எதிர்பார்க்கும் ஒற்றை கட்சி ஆட்சி என்ற எண்ணக்கருவை தோற்கடிக்க இந்த அடக்குமுறை திட்டத்திற்கு எதிராக ஒருங்கிணைந்து அணி சேர வேண்டும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தின் வருகை முனையத்திலுள்ள ஆண்கள் கழிப்பறையில் இருந்து 16 கோடி ரூபாவுக்கு அதிகமான பெறுமதியான போதைப் பொருள் மீட்கப்பட்டுள்ளது. அதன்படி 16.84 கோடி ரூபாய் மதிப்புள்ள குஸ் மற்றும் கஷிஸ் ரக போதைப் பொருட்கள் அடங்கிய பொதிகள் காவல்துறை போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகளால் மீட்கப்பட்டுள்ளன. கழிப்பறையை சுத்தம் செய்வதற்கு வருகை தந்த ஒருவர் இந்த பொதிகளை பார்த்து கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் சுங்க போதைப் பொருள் கட்டுப்பாட்டு பிரிவின் அதிகாரிகளுக்கு தகவல் வழங்கியுள்ளதாக அறிய முடிகின்றது. நாட்டில் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ள மருந்துகள் எதிர்வரும் நவம்பர் மாதத்திற்கு பின்னர் நாட்டிற்கு கொண்டு வரப்பட உள்ளதாக சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அம்பாறை பகுதியில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் ஏற்பட்டுள்ள மருந்து தட்டுப்பாட்டிற்கு நிதி பிரச்சினை காரணமல்ல என்றும் கொள்முதலில் ஏற்பட்ட சிக்கல் காரணமாகவே இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி மருந்துகளை இறக்குமதி செய்வதற்கான கொள்முதல் செயல்முறைகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. சில மருந்துகள் தனியார் சந்தைகள், மருந்தகங்கள் மற்றும் திறந்த வழிகளில் கிடைக்காது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மருந்து பதிவின் போது வரம்பற்ற விலைகளை சமர்ப்பிப்பதன் மூலம் அதற்கான பதிவினை நாம் அனுமதிப்பதில்லை. தெற்காசிய நாடுகளில் தற்போதைய சந்தை நிலைமைகளை கருத்தில் கொண்டு ஒரு குறிப்பிட்ட விலை வரம்பு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எனினும் அதனை விரும்பாதவர்கள் மருந்துகளை விநியோகிக்க மாட்டார்கள் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். கேள்வி மனுக்கள் கோரிக்கை செய்யும் பொறுப்பு அரச மருந்தாக்கல் கூட்டுத்தாபனத்துக்கு வழங்கப்பட்டுள்ளது. அதில் சுமார் 80 முதல் 85% பணிகள் நிறைவு பெற்றுள்ளதாகவும் சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய்க்கு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுப்பவர் அதனை சரிபார்த்து எழுத வேண்டும் என பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவர் தமிழிசை தெரிவித்துள்ளார். ஏதேனும் சரியான தகவல்களை சரிபார்க்க வேண்டும் எனில் தன்னிடம் கேட்கலாம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். விஜய்க்காக கூடும் கூட்டம் அவருடைய கருத்துக்களை கேட்க வரவில்லை எனவும் அவரை பார்ப்பதற்காகவே வருவதாக தமிழிசை சுட்டிக்காட்டினார். மேலும் அவருடைய கூட்டத்திற்கு வரும் குழுவினர் வாக்களிக்க வரும் தரப்பு இல்லை எனவும் அவர் கூறினார். நேபாளத்தில் அரசுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்ட போராட்டங்களின் போது காவல்துறையினரின் துப்பாக்கிச் சூட்டில் 19 பேர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் முன்னாள் பிரதமர் KP Sharma ஒலி மற்றும் முன்னாள் வெளிவிவகார அமைச்சர் ரமேஷ் லேகாக் ஆகியோரை கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. NZ போராட்ட குழு இதனை வலியுறுத்தியுள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. நேபாளத்தில் சமூக வலைதளங்களுக்கு விதிக்கப்பட்ட தடைகளை எதிர்த்து அந்த நாட்டு இளைஞர்கள் கடந்த 8ஆம் தேதி போராட்டங்களில் ஈடுபட்டன. இதன்போது காவல்துறையினரால் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் 19 பேர் பலியாகியிருந்தனர். இந்நிலையில் குறித்த துப்பாக்கி பிரயோகத்திற்கு தாம் எந்த உத்தரவையும் பிறப்பிக்கவில்லை என முன்னாள் பிரதமர் KP Sharma ஒலி தொடர்ந்தும் மறுப்பு தெரிவித்து வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய்க்கு வரும் கூட்டம் வாக்காக மாறாது எனவும் அது தனக்கும் பொருந்தும் என மாநிலங்களவை உறுப்பினரும் நடிகருமான கமல் கூறியுள்ளார். தமிழக வெற்றி கழக கட்சியை தொடங்கியுள்ள நடிகர் விஜய் சனிக்கிழமைகளில் பிரச்சாரம் செய்து வருகிறார். நாகப்பட்டினத்தில் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டார். இந்நிலையில் மக்கள் நீதி மய்ய கட்சி தலைவர் கமலிடம் விஜய்க்கு வரும் கூட்டம் வாக்காக மாறுமா என கேட்கப்பட்டது. இதற்கு பதிலளித்த கமல், விஜய்க்கு வரும் கூட்டம் வாக்காக மாறாது, இது எனக்கும் பொருந்தும். கூட்டம் வாக்காக மாறாது என்பது அனைத்து தலைவர்களுக்கும் பொருந்தும். திமுக கூட்டணி வலிமையாக உள்ளது என்றார். மேலும் விஜய்க்கு என்ன ஆலோசனை கூற விரும்புகிறீர்கள் என்று கேள்விக்கு பதிலளித்த கமல், நல்ல பாதையில் செல்லுங்கள், தைரியமாக முன்னேறுங்கள், மக்களுக்கு நன்மை செய்யுங்கள் என்றார்.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.